சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Charge them that are rich in this world, that they be not highminded, nor trust in uncertain riches, but in the living God, who giveth us richly all things to enjoy. 1 Matthew 6:17.
ఇహమందు ధనవంతులైన వారు గర్విష్ఠులు కాక, అస్థిరమైన ధనమునందు నమ్మిక ఉంచక, సుఖముగా అనుభవించుటకు సమస్తమును మనకు ధారాళముగా దయచేయు దేవుని యందే నమ్మిక ఉంచుడని ఆజ్ఞాపించుము. 1 తిమోతికి రాసిన పత్రిక 6వ అధ్యాయం 17వ వాక్యం.
இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இறுமாப்பான சிந்தை உள்ளவர்களாய் இராமலும், நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும், நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கின்ற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். 1 தீமோத்தேயு 6:17. அன்பின் தேவ பிள்ளைகளே, இன்று நம்முடைய நம்பிக்கை எது? ஐஸ்வர்யத்தின் மீது நாம் நம்பிக்கை வைப்போமானால் நிச்சயமாய் நம்முடைய இருதயம் இருமாப்பாய் மாறிவிடுகின்றது. ஆனால் அந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்த தேவன் மீது நம்மை நம்பிக்கை இருக்குமானால் நிச்சயம் எந்த நாளிலும் நம் இருமாப்பாய் இருக்கப் போவது இல்லை. யோபு பக்தனை பாருங்கள், சகல நன்மைகள் அவருக்கு கிடைத்த போதும் அவருடைய நம்பிக்கையெல்லாம் தேவனே, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று தேவன் மீதே அவர் நம்பிக்கை இருக்கிறது. நாமும் அப்படியாப்பட்ட மனநிலையில் இருப்போமானால் சகல சம்பத்துக்களையும் தேவன் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆனால் நம் நம்பிக்கை தேவனாய் இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.